நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. மாதங்கள் காத்தீரே மனதார நன்றி. வருடங்கள் காத்தீரே வாயாலே நன்றி. மாதங்கள் காத்தீரே மனதார நன்றி. வருடங்கள் காத்தீரே வாயாலே நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. நித்தமும் காத்தீரே நித்தியரே நன்றி. சகலமும் செய்தீரே சத்தியரே நன்றி. நித்தமும் காத்தீரே நித்தியரே நன்றி. சகலமும் செய்தீரே சத்தியரே நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. ஏகோவா ஈரே எல்லாமே நன்றி. ஏகோவா சாலோம் சமாதான நன்றி. ஏகோவா ஈரே எல்லாமே நன்றி. ஏகோவா சாலோம் சமாதான நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. ஏகோவா ராப்பாவே சுகத்தினால் நன்றி. ஏகோவா நிசியே வெற்றியினால் நன்றி. ஏகோவா ராப்பாவே சுகத்தினால் நன்றி. ஏகோவா நிசியே வெற்றியினால் நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. கண்ணீரை துடைத்தீரே காலமெல்லாம் நன்றி. காலை மாலை காத்த காருண்யமே நன்றி. கண்ணீரை துடைத்தீரே காலமெல்லாம் நன்றி. காலை மாலை காத்தீரே காருண்யமே நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி. நன்றி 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 நாள்தோறும் நன்றி. நன்றி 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 நாவாலே நன்றி.